மகர ராசி அன்பர்களுக்கு சுகபோக ராஜயோக வாழ்க்கையை வாழக்கூடிய எல்லாவித மேன்மைகளையும் அளிக்கக்கூடியவர் இந்த சுக்கிர பகவான் தான். அப்பேற்பட்ட சுக்கிர பகவான் உங்களுடைய ராசியில் இருக்கிறது மாபெரும் அதிர்ஷ்டம் ஒண்ணு. ரெண்டாவது, இவர் நின்று பார்க்கக்கூடிய இடம் உங்களுடைய ஏழாம் பாவம். அப்போ ஏழாம் பாவம் பலம் பெறும். அடுத்து உங்களுடைய ராசி பலம் பெறும். அதற்கு அடுத்தது இந்த ராசிக்கு அந்த சுக்கிர பகவானின் வீடு அப்படின்னு பார்த்தோம்னா அது வந்து உங்களுக்கு ஐந்தாம் வீடு. அந்த ஐந்தாம் இடம் பலம் பெறும், பஞ்சமஸ்தானம் பலம் பெறும். அடுத்தது பலம் பெறக்கூடிய இடம் எதுன்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய பத்தாம் வீடு. அப்போ தொழில் வேலை சார்ந்த இடம் பலம் பெறுது. ஐந்து பஞ்சமஸ்தானம் புத்திர பாக்கிய சம்பந்தப்பட்ட இடம், பூர்வ புண்ணிய சம்பந்தப்பட்ட இடம். அது மட்டும் இல்லாம உங்களுடைய ஆசைகள், லட்சியங்கள், அதிர்ஷ்டங்கள் சார்ந்த இடம் பலம் பெறுது. அப்போ இந்த இடமும் பலம் பெற்றுடுச்சு. அடுத்தது உங்களுடைய ராசி, நீங்க பலம் பெற போறீங்க. உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள், முயற்சிகள் எல்லாமே பர்ஃபெக்டா இருக்கும், அழகா இருக்கும், தெளிவா இருக்கும். நீங்க எடுக்கிற முடிவுகள் டாப் லெவல்ல வேலை செய்யும், ஒர்க் அவுட் ஆகும். ரொம்ப ஸ்பீடா வேலை செய்ய போறீங்க, ஆக்டிவா இருக்க போறீங்க, ரொம்ப கலைமுகமா இருக்க போறீங்க. அதுலயும் ஏழாம் பாவம் பலம் பெறும் பொழுது உங்களுடைய லைஃப் பார்ட்னர் அந்த இடம், அடுத்தது உங்களுடைய பார்ட்னர்ஷிப் அந்த இடம், தொழில் ரீதியில் இருக்கக்கூடிய பார்ட்னர்ஷிப், அது இல்லாம உங்களுடைய நண்பர்கள், அதனுடன் உங்களுடைய கிளைண்ட், இந்த இடம் எல்லாமே பலம் பெறும். தொலைத்தொடர்பு, தொலைத்தொடர்புன்றது வெளிநாடு வரைக்குமே உங்களுடைய தொலைத்தொடர்பு, ஆன்லைன் சார்ந்த விஷயங்கள், இது எல்லாமே பலம் பெறும். அப்போ இந்த இடமெல்லாம் பலம் பெறும் பொழுது அதை சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கைக்கூடி வரக்கூடிய ஒரு அமைவுகளை உண்டாக்கக்கூடியவர் தான் இந்த சுக்கிர பகவான். அப்போ மகர ராசி அன்பர்கள் சொல்ல வேண்டியதே இல்லை, பல்வேறு விதமான மன அழுத்தங்களையும் பிரச்சனைகளையும் கடந்து வந்துட்டீங்க. ஏன்னா ஏழரை சனி, இந்த ஏழரை சனியினால பல இழப்புகளை சந்திச்சீங்க, உங்களை சார்ந்தவங்களை இழந்தீங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்குரிய தன்மானம், உங்களுடைய வாக்குறுதி, நீங்க கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத அளவுக்கெல்லாம் சில பாதிப்புகளை சந்திச்சுட்டீங்க. உங்களை மாதிரி இருந்தவங்களும் இல்லை, உங்களை மாதிரி இருந்த இப்ப இருக்கிறவங்களும் இல்லைன்ற அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்சுட்டீங்க. உங்களுக்கு எதிரில் நின்று பேச தகுதி இல்லாதவங்க கூட உங்களை விமர்சனம் பண்ணக்கூடிய அளவுக்கெல்லாம் பாதிப்புகளை சந்திச்சுட்டீங்க. ஒரு விதத்துல நீங்க பாதிக்கப்படலை, குடும்ப ரீதியில பாதிச்சீங்க, குடும்ப இல்லற வாழ்க்கை ரீதியில பாதிச்சீங்க. உங்களை சுத்தி இருக்கிறவங்க யார் யாருக்கெல்லாம் நல்லது செஞ்சீங்களோ, யார் நல்லா இருக்கும்னு நீங்க ஒரு காலகட்டத்துல பாடுபட்டீங்களோ அவங்களே உங்களை முதுகுல குத்தி உங்களுடைய வலி வேதனைகளை பார்க்கக்கூடிய அளவுக்கு மன, உண்மையிலேயே சொல்லணும்னா எதிரிக்கு கூட இந்த நிலைமை வரக்கூடாது, அவ்வளவு பிரச்சனைகளை கடந்து வந்துட்டீங்க. ஆனா இங்க பிரச்சனை என்னன்னா, ரொம்ப நாளா நீங்க எடுத்த முடிவுகள் கை கொடுக்காததுனால நீங்க செய்த ப்ராஜெக்ட் எல்லாமே ninety nine percent work out ஆகி ஒரு பர்சன்ட்ல பிரேக் ஆகும்போது அதனுடைய பலன் அடைய முடியாத நிலைமைக்கு ஆளாயிடுவீங்க. அப்ப இங்க என்ன நடக்கணும்? கடன் வாங்கி ஒவ்வொன்னையும் செய்யக்கூடிய நிலைமை.
கொஞ்சமா வாங்கின கடன் ஏதோ ஒரு சம்பந்தம், ஒரு ரோயிங் ரொட்டேஷன், ஏதோ ஒண்ணு இந்த பக்கம் வாங்கி இந்த பக்கம் போட்டு மறுபடியும் வாங்கி லெவல் பண்ணிக்கலாம், அந்த பணம் நமக்கு வர வேண்டியது இருக்கு, அது வந்ததுன்னா இதை அப்படியே லெவல் பண்ணிக்கலாம்னு ஆரம்பிச்சது. கடைசியில இது நான் ஸ்டாப்பா நிக்காம அவங்க அவங்களுடைய லெவலுக்கு தகுந்த மாதிரி பிரச்சனை. இன்னைக்கு ஒரு சாதாரணமா பத்து லட்ச ரூபா டேர்னிங் பண்ணது இன்னைக்கு எழுபது லட்சம் எண்பது லட்ச ரூபாய்க்கு போயிடுச்சுங்க. எப்படிதான் சரி செய்ய போறேன்னு தெரியல. இன்னும் சிலர் சாதாரண ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் ஐம்பதாயிரத்துல வாங்கினது இங்க அஞ்சு லட்சம் பத்து லட்ச ரூபா வரைக்கும் பிரச்சனை. நமக்கு வர வருமானத்திற்கு இந்த பிரச்சனையை சரி செய்யறது சம்மந்தம் இல்லாத அளவுக்கு இருக்கின்ற அளவுக்கு ஒவ்வொரு மாதமும் அந்த தேதி வரும் பொழுது அந்த ஸ்டேஜை கடக்கிறதுக்குள்ள ஒரு மனுஷன் அதாவது வந்து பார்க்கும்போது மறுபிறவி எடுத்த மாதிரியான நிலைமையெல்லாம் கடந்து வந்துட்டு இருக்கிறீங்க. அப்போ இந்த பிரச்சனை எனக்கு நிரந்தரமா ஒரு தீர்வுக்கு வருமா? இந்த கடன் சுமைகள் எல்லாம் நீங்க மீண்டும் ஒரு மன நிறைவான ஒரு நிம்மதி, சந்தோஷம், ஒரு அமைதி இது மீண்டும் நமக்கு கிடைக்குமான்ற ஒரு ஏக்கத்துல இருக்கக்கூடிய உங்களுக்கு கண்டிப்பா நீங்க போல்டானவங்க, ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டானவங்க, உண்மையா இருக்கணும்னு நினைப்பீங்க, ஓப்பன் டைப்பா பேசுவீங்க, எங்கேயுமே ஓய மாட்டீங்க. உங்க முயற்சிகள் முடிவெடுத்தீங்கன்னா அந்த முயற்சிகளை முடிச்சு காட்டுற வரைக்கும் தூங்க மாட்டீங்க. அவ்வளோ ஸ்பீடு, அவ்வளோ ஆக்டிவ், எந்த இடத்துலையும் போல்ட்னஸான பேச்சு, எல்லாத்துலயுமே ஒரு கான்பிடென்ட், எதுலையுமே இவ்வளவு பிரச்சனையிலையும் உங்களுடைய தன்னம்பிக்கையை இழக்காம நிக்கிறீங்க. உங்க இடத்துல வேற யாரா இருந்தாலும் காணாம போயிருப்பாங்க. அவ்வளவு பிரச்சனைகளை கடந்து வந்தீங்க. இப்பவும் இவ்வளவு பிரச்சனைகள் கடந்து வந்த உங்களுக்கு சாதிக்கணும்ன்ற லட்சியத்தோட இருக்கிறீங்க, வைராகியத்தை கட்டுப்பட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அந்த வைராகியத்திற்குரிய ஒரு அருமையான அமைப்பு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள். கண்டிப்பா சொல்றேன், அந்த கிரக அமைப்புகளும் அந்த இருபத்தி ஐந்தாவது வருடம் உங்களுக்கு மாபெரும் மேன்மைகள் உண்டாக்கக்கூடிய தருணமும் அதற்குரிய இந்த மாளவிகா யோகம் உங்களுக்கு ஒரு முதற்படி வெற்றிப்படியும் உங்களுக்கு இருக்கும். அப்போ அந்த இருபத்தி ஐந்தாவது வருடத்திற்குரிய பலாபலன்களையும் அடுத்தது உங்களுக்கு நான் கொடுக்கிறேன். அதற்குண்டான விவரங்களையும் தெரிஞ்சுக்கங்க. அப்போ இப்பேற்பட்ட ஒரு அமைவுகளை நீங்க சரியா பயன்படுத்தினால் இந்த இடத்துல உங்களுடைய ராசி பலம் பெறுவதால் உங்களுக்குரிய ரொம்ப நாளா இருக்கக்கூடிய கடன் சுமைகள் தீரக்கூடிய அமைப்பு உண்டாகும். ஏன்னா பஞ்சமஸ்தானம், அந்த இடத்திற்கு அதிபதி சுக்கிரன் தான் இந்த இடத்துல இருந்து உட்கார்ந்து இருக்கிறார். அவர் யோக நிலையில இருக்கிறார். அப்ப மாளவிகா யோகம் என்ன பண்ண, திடீர் யோகத்தை கொடுத்துரும், திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுத்துரும். இந்த டேர்னிங் ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு உண்டாகும். இந்த சுழற்சி எப்படியாவது ஒண்ணு உண்டாக்கிடும். ஏன்னா பத்தாம் பாவாதிபதியும் இந்த சுக்கிர பகவான் தான். அப்போ தொழில் ரீதியில திடீர் ஜாக்பாட் அடிக்கும், திடீர்ன்ற ஒரு வளர்ச்சி, அசூர வளர்ச்சியை கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. அந்த தொழில் ரீதியில இத்தனை நாள் இருந்த இடைஞ்சல்கள் எல்லாம் நீக்கும். எந்த பார்ட்னர்ஷிப் உங்களுக்கு பிரச்சனை கொடுத்தாங்களோ அந்த பார்ட்னர்ஷிப்புக்கு எதில் மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுப்பீங்க.
அப்போ இந்த பிரச்சனைகள் எல்லாம் தீரக்கூடிய ஒரு தருணமா இருக்கும். வேலையில ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய ஒரு காலமா இருக்கும். ஏன் நிறைய அவார்டு வாங்கணும், ஒரு ரெக்கார்டை உண்டாக்குற அளவுக்கு மத்தவங்களுடைய பாராட்டை நீங்க அடையிற அளவுக்கு இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு அமையும். சில கண்டுபிடிப்புகள், புது புது கண்டுபிடிப்புகள், அது மட்டும் இல்லாம ஆராய்ச்சி துறையில் இருக்கிறவங்க, அறிவியல் விஞ்ஞான சம்பந்தப்பட்ட ரீதியில் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப நாளா ஒரு சில விஷயங்களை கண்டுபிடிச்சிட்டு அதுக்கு ஒரு பேட்டர்ன் கிடைக்கல, அதை ரிலீஸ் பண்ணணும், அதற்கு ஒரு அப்ரூவ்டு நமக்கு கொடுக்கணும், அதுக்கு ஏதாவது ஒரு விதத்துல நம்ம எல்லாத்தையும் வாங்கிடணுமேன்ற ஒரு எதிர்பார்ப்புல இருக்கக்கூடிய உங்களுக்கு அது காரணமே இல்லாத சில சில விஷயங்களால தடப்பட்டு போயிட்டு இருக்கும். அது உங்களுக்கு இப்ப கை கொடுக்கக்கூடிய நிலை. இதனாலே இந்த இந்த ப்ராஜெக்டால எவ்வளவோ விஷயங்களை நீங்க இழந்திருப்பீங்க, எவ்வளவோ நிம்மதி சந்தோஷங்கள் இழந்து கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சு இன்னைக்கு எத்தனையோ பேர் நல்லா இருக்கிறதுக்காக பாடுபட்டு இருப்பீங்க. ஆனா கடைசியில பார்த்தா அது அப்படியே நிலுவையில இருக்கும். இப்படி தீராத விஷயங்கள் எல்லாம் தீரும், கை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமா இது இருக்கும். அடுத்தது உங்களுடைய ஐந்தாம் பாவம் பலம் பெறும். ரொம்ப நாளா புத்திர பாக்கியம் இல்லை, ரொம்ப நாளா எனக்கு பிள்ளை பாக்கியம் இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கு இப்ப புத்திர பாக்கியம் கிடைக்கும். யோகம், அந்த புத்திர பாக்கிய யோகம் உங்களுக்கு கிடைக்க போகுது. சந்தான விருதி உங்களுக்கு கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாம ஆசைகள் ரொம்ப விரும்பினேன், லவ் பண்ணி அந்த வாழ்க்கையை அடையணும்னு நினைச்சேன், ஆனா அந்த வாழ்க்கை எனக்கு கை கெட்டி வாய் கெட்டல. அதாவது வந்து பாத்தீங்கன்னா எல்லாம் நெருங்கி வந்து எல்லாம் கூடி வர மாதிரி இருந்தது, கடைசி நேரத்துல ரிஜெக்ட் ஆயிடுச்சு. அந்த பிரிவு தாங்க முடியல. மீண்டும் இந்த வாய்ப்பு கிடைக்குமா பிறக்குமா நினைச்சுன்னா இந்த நேரத்துல பேசுங்க, அதற்குரிய முயற்சி எடுங்க, கண்டிப்பா மீண்டும் அந்த வாய்ப்பு கிடைக்கும். அது மட்டும் இல்லாம லட்சியம், உங்களுடைய ஆசைகள், லட்சியங்கள், என்னுடைய இலக்கு இதுதான், இந்த லட்சியத்தை அடையணும்னு நினைச்சா அந்த லட்சியம் ரொம்ப நாளா எனக்கு நிலுவையிலேயே இருக்கு, அதற்குரிய வாய்ப்பு கிடைக்குமா, வெளிநாடு போகணும், நான் நினைச்ச இடத்துல அமரணும், நான் அதற்குரிய இலக்க அரசு உத்தியோகத்திற்குரிய எக்ஸாம், என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எல்லாம் எழுதிக்கிட்டு தான் இருக்கிறேன். பட் கலெக்டருக்கு உண்டான எல்லா அந்த படிப்பையும் படிச்சு இன்னைக்கு அந்த பரீட்சை எழுதிக்கிட்டு இருக்கிறேன். ஏதோ ஜஸ்ட் இமி கேப்ல நைன்டி நைன் பர்சன்ட், ஒரு அரை பர்சன்ட் இமி கேப்ல போயிட்டு இருக்கும். அது கிடைக்குமான்ற ஏக்கத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு அது கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு அமையும். இது எல்லாமே அதற்குரிய ஒரு நல்ல ஒரு கால அமைவு. அப்போ அதிர்ஷ்டத்திற்குரிய இடம் அது. அந்த இடம் பலம் பெற்றுடுச்சு, அதுவும் உங்க இடத்த உங்க ராசியில வந்து பலம் பெறுது. இப்ப இது பெரிய லெவலில் உங்களுக்கு சக்சஸ் கிடைக்க போகுது. அடுத்தது ஏழாம் பாவம். ஏழாம் பாவம்ன்றது திருமணம். கண்டிப்பா இந்த நேரத்துல மூவ் பண்ணுங்க. திருமண வாய்ப்பு. அஞ்சுல இருக்கிற குரு கரெக்டா ஒரு மூணு மாசத்துக்கு தான், நாலு மாசத்துக்கு தான், நாலு மாசம் கூட இல்லைங்க, மூணே முக்கால் மாசம் தான் இருக்க போறாரு அந்த இடத்துல. இதுக்குள்ள திருமண முயற்சிகள் எடுத்து திருமணத்தை பண்ணிடுங்க. இல்லைன்னா கண்டிப்பா சொல்றேன், லைஃப்ல வந்து இது ஒரு முக்கியமான தருணம். அடுத்தது குரு மறைஞ்சிடுவாரு, ஆறாம் இடத்துக்கு மறைஞ்சிடுவாரு. மறையத்துக்குள்ள திருமணம் பண்ணுங்க. ஏற்கனவே எடுத்த முயற்சிகள் எல்லாம் தடப்பட்டு தடப்பட்டு நிறைய பிரேக், நிறைய விஷயங்களை மிஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. அதனால திருமணத்திற்கு மேல ஒரு விரதியே உண்டாயிட்டு இருக்கும். இப்போ மூவ் பண்ணுங்க, அது உங்களுக்கு சக்சஸ் ஆகும். அடுத்தது உங்களுக்கு வந்து பார்க்கும்போது பார்ட்னர்ஷிப் ரீதியில் இருக்கிற பிரச்சனைகள் நீங்கிடும். அடுத்தது ரொம்ப நாளா இருந்த நட்பு ரீதியில் இருந்த சலிப்பு சங்கடங்கள் நீங்கி மீண்டும் ஒன்றிணைந்து ரெண்டு பேரும் பேசி ஒரு நல்ல ஒரு ஒருங்கிணைப்பா வரக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். சில நண்பர்கள் இணைந்து பார்ட்னர்ஷிப் ரீதியில ஒரு தொழிலை ஆரம்பிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும்.
சில புது புது ப்ராஜெக்டை உருவாக்குவீங்க. ஒரு நல்ல ரிசல்ட். அது குறிப்பு இந்த ரியல் எஸ்டேட் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு கைக்கூடி வரும். அதுலயும் ஏழாம் பாவம் கணவன் மனைவிக்குள் இருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் மீண்டும் ஒன்றிணைந்து வாழக்கூடிய வாய்ப்புகள், டைவர்ஸ் வரைக்கும் போனவங்க கூட ஒன்று சேர்ந்து வாழக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதுலயும் குறிப்பா சொல்லணும்னா ஏற்கனவே டைவர்ஸ் ஆயிடுச்சுங்க, மறுமணம் வண்டாகுமா, அதற்குண்டான வாய்ப்புகள் கிடைக்குமா அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா கிடைக்கும். இப்போ மூவ் பண்ணுங்க, கிடைக்கும். இதுல பத்தாம் பாவம் அடுத்தது வந்து என்னன்னா, உங்களுக்கு உங்களுடைய பிள்ளைகளுக்கு தேவையான விஷயங்களை செய்திருவீங்க. அவங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீக்கிடுவீங்க. அவங்களுடைய வாழ்க்கையில ரொம்ப நாளா திருமண மேன்மைகளும் வளர்ச்சி முன்னேற்றங்களுக்குரிய வாய்ப்புகள் தடப்பட்டு நிக்குதுன்னு நினைச்சீங்கன்னா அதற்குரிய மேன்மைகளை உண்டாக்கிடுவீங்க. ஏற்கனவே திருமணம் ஆகி இப்போ பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அந்த பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய ஒரு தருணமா இது இருக்கும். பிள்ளைகள் உங்களுடைய பிள்ளை உங்களுடைய பேச்சை மீறி ஒரு முடிவு எடுக்கக்கூடிய நிலைமை திருமண விஷயத்தில் அப்படின்ற ஒரு குழப்பத்தோட ஒரு மன அழுத்தத்தில் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வுகளை தேடிடுவீங்க. கவலைப்படாதீங்க. மொத்தத்துல இந்த காலம் உங்களுக்குரிய ஒரு காலம். முயற்சிகள் எடுத்தீங்கன்னா நூறு சதவீதம் சக்சஸ் அடையக்கூடிய ஒரு கால அமைவுகளா இருக்கும்.